ஆசிய பிராந்திய நாடுகளை பாதித்துள்ள அதிக வெப்பம் காரணமாக கிழக்கு இந்திய மக்கள் கடும் தண்ணீர் பற்றாக்குறையை சந்தித்துள்ளனர்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
கிழக்கு இந்தியாவில் கடந்த 1901ஆம் ஆண்டுக்கு பிறகு பதிவான மிக அதிகளவான வெப்பநிலை இந்த ஏப்ரல் மாதம் பதிவாகியுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவை பாதித்துள்ள இந்த வெயிலின் தாக்கத்தால் இதுவரை 9 பேர் உயிரிழந்துள்ளனர். பங்களாதேஷிலும் 40 டிகிரி செல்சியஸ் வெப்பமான வானிலை பதிவாகியுள்ளதுடன் 7 தசாப்தங்களின் பின்னர் நாட்டை பாதித்த மிக மோசமான வெப்ப அலை வானிலையாக இது பதிவாகியுள்ளது. தாய்லாந்திலும் தற்போது அதிகளவான வெப்பநிலை பதிவாகியுள்ளதுடன் அதன் தாக்கத்தினால் இதுவரை 30 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தோனேஷியாவின் தெற்கே சுலாவிசி மாகாணத்தில் லுவு பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை கனமழை பெய்தது. இதனால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தொடர்ந்து நிலச்சரிவுகளும் ஏற்பட்டன. இதில் சிக்கி இதுவரை 15 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். மேலும் 2 பேர் காயமடைந்துள்ளனர். 100 வீடுகள் வரை சேதமடைந்துள்ளன. 42 பேர் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதோடு 4 வீதிகளும் ஒரு பாலமும் சேதமடைந்துள்ளன. வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு பாதிப்புகளில் இருந்து 115 பேர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என அந்நாட்டு பேரிடர் மேலாண் கழகம் தெரிவித்துள்ளது. தெற்கு பிரேசிலில் பெய்து வரும் கனமழை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது 39ஆக உயர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மேலும் 70 பேர் மாயமாகி உள்ளதாகவும் அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் அந்நாட்டு சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிரேசிலில் உள்ள ரியோ கிராண்டே டோ சுல் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இதனிடையே வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் சுமார் 5000 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 1.4 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட போர்டோ அலெக்ட்ரே நகரத்திற்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அர்ஜென்டினா மற்றும் உருகுவே ஆகிய நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ள பல நகரங்களுக்கு அவசர நிலை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.